Welcome to gardening Amma Banu. Hi, இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வந்து டக்குன்னு ஒரு நீர் உரம் செய்யலாம். இதுக்கு தேவை வந்து நம்மளுக்கு முட்டை ஓடு வேணும். முட்டை ஓடு வந்து ஒரு முப்பது முட்டை ஓடு நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து முப்பது லிட்டர் தண்ணியில் நம்ம வந்து செய்ய போகிறோம் ஒரு நீர் உரம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி முட்டை ஓடு நல்லா காஞ்சி போனதோட நல்லா நூறு கொஞ்சம் கொஞ்சம் இடிகளை வச்சு குத்துக்களை வச்சு இடிச்சிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே பவுடரில் வந்துடும். அவ்வளோதான். இது வந்து மிக்சியில் வந்து மீடியம் சைஸோட மிக்சி. இதில் வந்து மூணு மிக்சி வந்துச்சு நம்மளுக்கு. இந்த தூளை ஃபுல்லாக இன்னும் கொஞ்சம் நைஸாக கூட நீங்கள் எடுத்துக்கரலாம். இது வந்து இப்படியே நீங்கள் டைரெக்டாகவும் மண்ணை கிளறிக்கிட்டு நீங்கள் போடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து வாழைப்பழத்தோல் ஒரு தாருடைய தோல் வந்து நம்மளுக்கு ஊறிக்கிட்டு இருக்குது. சரியா? ஒரு தாரோட தோல் தோலுன்னா ஒரு எத்தனை பழம்னு தெரில, எல்லா தோலுமே ஊறிக்கிட்டு இருக்குது. அதை இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ அதோடு சேர்த்து இந்த முட்டை ஓடோடைய தூளையும் நீங்கள் இதில் போடுங்க. போட்டு ஒரு ராத்திரிக்கு இது நல்லா ஊறட்டும். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து முட்டை ஓடை வந்து இதில் போட்டு ஊற வைக்கிறது. ஏற்கனவே நான் வந்து டைரெக்டாக தான் கொடுப்பேன், இல்லைன்னா வாழைப்பழத்தோல் காய வச்சு அதில் கொடுக்குறது கொடுத்துருக்குறேன். ஆனால் இது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கொடுத்துருக்குறேன். ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால் நான் அதை பற்றி அதை மாதிரி செய்கிறேன். இதில் என்ன நன்மைன்னு பார்த்தா அவங்களுக்கு நல்லா கல்சியம் இருக்கும், அதே நேரத்தில் நல்லா துளிர்கள் வரும், செடி வந்து நல்லாவே பூக்கள் பூக்கும். ஏன்டா வாழைப்பழம் வாழைப்பழத்தோல் எல்லாமே ஊறு ஊறிக்கிட்டு இருக்குது. வாழைப்பழம், அழுகி போன வாழைப்பழம் தோல் எல்லாமே ஊறினது. இது வந்து முருங்கைக்கீரை நீங்கள் உருவுனீங்க அப்படின்னா அதெல்லாம் தூக்கி போடாமல் தண்ணியில் ஒரு மூணு நாள் ஊற வச்சு நீங்கள் லிக்விட்டாக கூட கொடுக்கலாம். இப்போ மறுநாள் ஓகே, நெக்ஸ்ட் டே நல்லா ஊறிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து மூணு மூணு வாளிக்கு மாற்றணும். ஓகேயா? இது வந்து பத்து வாளி தண்ணியில் ஊறிக்கிட்டு இருக்குது. இது இப்படியே நம்ம கொடுக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப புளிச்சு போச்சு இது. ஏன்னா ஏற்கனவே அந்த வாழைப்பழத்தோல் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஊறினாலே போதும். நம்மளுக்கு டைம் இல்லாதனால மூணு வாரம் ஊறிடுச்சு. சரியான வாடையாக இருந்துச்சு. நம்ம வந்து மாஸ்க்கு போட்டிருக்கிறோம். ஓகே, எனக்கு என்ன டவுட்டுண்டா அந்த முட்டை ஓடு வந்து கீழே வந்து கிடக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இதில் இப்போ நான் வந்து ரெண்டு வாளி ரெண்டு வாளி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். காவாளி முக்கால் வாளி தண்ணி, காவுக்கு வந்து முக்கால் வாளி தண்ணி. இது கொஞ்சமாக கூட நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம்.
நல்லா ஃபுல்லாகவே தண்ணி, அதாவது ஒரு கப்பு எடுத்தீங்க அப்படின்னா கா கப்பு இந்த நீர் உரம் இருக்கணும், முக்கால் கப்பு வந்து தண்ணி இருக்கணும். இதான்ப்பா அளவு. எவ்வளோ கொஞ்சமாக நீங்கள் போட்டுக்கரலாம். ஒரு அஞ்சு தோல் இருந்தாலும் ஒரு ரெண்டு முட்டையோட தூள் பண்ணி மிக்ஸ் பண்ணி போடுங்க. அதே காய வச்சு போட்டிருக்கிறோம் நம்ம சேனலில். நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து முட்டை உடைய இதையும் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருக்குறோம். ரோஜா செடி, இலை இலைகள் செடி, ஏன்னா நிறையா இருக்குது. முப்பது லிட்டர் நாற்பது லிட்டர் தண்ணி அது. அதனால் நான் என்ன செஞ்சேன், எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேன். எந்த செடிக்குமே பேலன்ஸ் இல்லை. முன்னுக்கு இருக்கிற செடி, பின்னுக்கு இருக்கிற செடி எல்லாத்துக்கும், கீரை வகை எல்லாத்துக்குமே நான் வந்து கொடுத்துட்டேன்ப்பா. சரி கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். அதுக்கு முதல்ல இங்கே லைட்டாக தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு இதை கொடுங்க. இப்போ வந்து கடைசி வாளி இது வந்து பின்னுக்கு இருக்கிற செடிகளுக்காண்டி நான் வந்து ஊற்றிருக்கிறேன். ஒரு வாளி வந்து மேலே உள்ள பூக்கள் செடிகளுக்காண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஊற்றி முடிச்சிருந்தா இன்றைக்கி உள்ள வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஆனால் என்ன அடியில் வந்து எனக்கு வந்து முட்டை ஓடு வந்து தங்குது. நல்லா ஒரு ஒரு தடவைக்கும் மிக்ஸ் பண்ணி ஊற்றணும். அப்படி வந்து நம்மளுக்கு அடியில் தங்குது. அதை அள்ளி க செடிகளுக்கு போடலாம். இப்போ நம்ம கூட்டிக்கிட்டு என் வீட்டுக்காரவங்க கூட்டி நெருப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கையிலேயே எல்லாத்தையும் நெருப்பு வச்சுட்டு தேங்காய் உரிக்கிற வேலை கொஞ்சம் இருக்குது. இது வந்து குளவி கூடுன்னு நினைக்கிறேன். தேன் கூடு மாதிரியே உள்ளுக்குள்ளே சக்கையாக தேன், அது ஒரு வகையான தேன் வந்து இது பண்ணுது. ஆனால் மேலே வந்து அதை கவர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான மணலில் வந்து கட்டி வச்சுருக்குப்பா. இந்த மணல் கூட மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு இது தெரியாமல் சரி ரொம்ப நாளாக இருக்குன்னு தூக்கி நெருப்பில் போட்டுட்டேன். அடுத்த வேலை வந்து தேங்காய் உரிக்கிற வேலை. என் வீட்டுக்காரவங்க தேங்காய் உரித்து வைக்கிறேன். எனக்கு ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு தேங்காய் தேவைப்படும் ஒரு மாதத்துக்கு. மக வந்து ஒரு ரெண்டு மூணு தேங்காய் மட்டும் எடுத்துகிட்டு போவாங்க, அவ்வளோதான். இதை வந்து இது வந்து உரித்து வச்சாச்சு. தேவைப்படல ரெண்டு ரெண்டு தேங்காய் திருவிக்கலாம். இது வந்து உரிக்காத தேங்காய். இது போன மாதம் கீழே விழுந்தது. அது பெரிய இதை வச்சு எடுத்து அதை உழுவ வச்சாங்க. அது இதில் வந்து நம்மளுக்கு துளிர்லாம் இல்லை. அதனால் இதோட பருப்பு வந்து தேங்காய் சில்லு நல்லா நிறையா நல்லா நல்லாவே இருக்கும். அந்த கண்டு வந்ததை நம்ம வந்து எடுத்தோம்னா பூ வந்து கொஞ்சம் உறிஞ்சிறதுனால நம்மளுக்கு தேங்காய் சில்லு கொஞ்சம் குறைச்சி கிடைக்கும்.
நம்மளுக்கு மரத்துலேருந்து கீழே கொட்டுறதுனால நம்மளுக்கு சில நேரத்தில் துளிர்கள் வந்துடுது.
அவ்வளோ.
அப்போ அதில் வந்து பூக்களும் கொஞ்சம் தேங்காயை உறிஞ்சதுனால தேங்காய் சில்லு குறைச்சி கிடைக்கும், அவ்வளோதான். எண்ணெய் எடுத்திங்கன்னா சூப்பராக எண்ணெய் வரும்.
இன்றைக்கி போட்ட நீர் உரத்தை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் செடிகளுக்கு கொடுத்து பாருங்கள். எல்லா வகையான செடிகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். எல்லா பூக்கள் வகையான செடிகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்த பதிலும் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஹாப்பி gardening. வாழ்க வளமுடன்.